செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ பண்ணலாமா வேணாமான்னு ஒரே டவுட்டில் இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பண்ணிடலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற ஏதோ ஒன்று யாருக்கோ மோட்டிவேட் ஆகுதுப்பா அப்படின்ட்டு ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ சொன்னேன்ல மார்னிங், தெரியுதுங்களா? அந்த சர் சாரி இப்போ இருங்க, லைட் ஆன் பண்ணி பார்ப்போம். அந்த என்னடா அடினியமுக்கு தண்ணி விட்டுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஏன்ப்பா கேட்குறீங்க? தண்ணி செடியெல்லாம் ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டாங்க பாருங்கப்பா. அவங்களுக்கு தீனி அதிகமாக தானே போடணும். அதனால தான் இப்போ தண்ணி விட வந்துட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக். நல்ல ஒரு இருட்டு இது பண்ணுற நேரம்தான். பட் வேறு வழி இல்லை. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, மார்னிங் போய் நாங்கள் விட்டுக்கிறோம், நீ ஜஸ்ட்டு ரெயின் லில்லி இதே வீட்டில் மாடியில் இருக்கிறதுக்கு மட்டும் விடு அப்படின்னு அக்கறையாக சொன்னாங்க. பட் நம்ம அக்கறையெல்லாம் இது மேலே தான் இருக்குது. வீட்டில் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுவாங்க, இல்லைன்னா கேமரா பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. பட் எனிவே, நாடி நரம்பெல்லாம் நம்மளுக்கு ஒரே செடி செடின்னு இருக்கிறதுனால எனக்கு இவங்களை வந்து இதுக்கு மேலே இது பண்ண விருப்பம் இல்லைப்பா காய போடுறதுக்கு. ஏன்னா வெயில் வேறு லெவலில் அடிக்குது. மத்தியானம் பார்த்தீங்கன்னா ரெயின் லில்லி ஒன்று ரெண்டு நான் போய் இது பண்ண போகிறப்பயே, பேக்கிங் இது பண்ண போகிறப்ப என்னால் வெயில் வெளியில் தாங்க முடியலப்பா. அப்படி இருக்கும்போது பாவம் இல்லை அந்த செடியெல்லாம். இன்னும் நான் க்ரீன் ஷேட் பாருங்கள், இருங்க, ஒத்த கையிலே தண்ணி விட்டு வீடியோ எடுக்கிறதா, அதனால் ஒழுங்காக இருக்காது. க்ரீன் ஷேட் பார்த்தீங்களா, அப்படியே தான் போட்டு வச்சுருக்கேன். எடுக்கலாம் இல்லை, மழைக்காலம் வந்தால் எடுத்துக்கலான்னு பார்த்தா சுத்தமாக மழையும் இப்போ இல்லையா, அதனால் இது. அப்புறம் சர்ப்ரைஸ் வீடியோ பற்றி சொல்லிக்கிறேன் நான். சர்ப்ரைஸ் வீடியோ வந்து வீடியோ எப்படி வருதுன்னு தெரில. ஏன்னா இந்த தண்ணி விடுறதோட இஃபெக்ட் மேபி இந்த வா வாய்ஸ் இதில் வருமா என்னன்றது தெரில எனக்கு, பார்க்கலாம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சர்ப்ரைஸ் என்னென்னா நிறைய, ஐயோ இருங்க மடங்கிடுச்சு, நான் போய் எடுத்து விட்டுட்டு வரேன். ஒரு இடத்துல அப்படியே ஹிங்க் ஆயிடுச்சுப்பா, அதை போய் எடுத்து விட்டு வந்தேன். என்ன தெரியுமா, அந்த சர்ப்ரைஸ் வீடியோ வந்து இடையில வந்து தஞ்சாவூரில் பட்டர்ஃப்ளைஸ், நம்மளோட வீடியோஸ் கண்டினியூஸ் பார்த்தா மட்டும்தான் டிவியில் சீரியல் பார்க்குற மாதிரி என்ன பேசணும் அதுக்கு முன்னாடிங்கிறது தெரியும் தங்கங்களா. ஸோ பூ மாதிரி அடிக்குதா, எப்படி அடிக்குது பாருங்களேன். ஆ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், அந்த பட்டர்ஃப்ளைஸ் வந்து ஒரு நாள் நம்ம வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இது என்னப்பா கண்ணா அப்படின்னு பட்டர்ஃப்ளைஸ் இவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. ஒரு ரெண்டு மலைக்கு அப்புறம் அவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ். அப்புறம் பார்த்தா புதிய தலைமுறையோ ஏதோ ஒரு சேனலில் பார்த்தா தஞ்சாவூரில் அதிசயமாக இவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துருந்துச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், மோஸ்ட் ஆமாம் த்ரூ டூ த்ரீ வீக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் நான் தோட்டத்துக்கு வரும்போது தான் நோட்டீஸ் பண்ணேன் அதை. என்னடா அப்படி இதே இடத்துல இவ்வளோ அடிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அப்படி மலை சாரலாட்டம் ஈவினிங் ஷவர் வந்து அடினியத்துக்கு அவ்வளோ சூப்பர். இது வந்து நிறைய அடினியம் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொன்ன ஒரு விஷயம்.
ஆஃப்டர் ஃபைவ் ஓகே, அந்த தை வெயில் தணிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷவர் கொடுக்கறது, இப்படியே தலையோட குளிப்பாட்டி ஷவர் கொடுக்கறது வந்து அவ்வளோ. நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன் தங்கங்களா, அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன் இப்படி ரெண்டு மூணு தடவை அடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வெயிலுக்கு காஞ்சு போய் கிடக்கும்போது இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் உணர்ந்ததை சொல்கிறேன். ரெயின் லில்லியாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நான் நான் ஈவினிங்கில் தான் தண்ணி கொடுப்பேன், மார்னிங் தண்ணி கொடுக்க மாட்டேன். அப்படி நீங்கள் மார்னிங் தண்ணி கொடுக்குறதா ஒரு ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி நீங்கள் எந்திரிச்சு எடுக்க எந்திரிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் அதை கொடுக்கலாம். இப்படி நம்ம ஒரு ஷவர் இப்படி கொடுத்துட்டு அடுத்த ஷவர் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், நல்லா ரொம்ப காஞ்சு கனப்பந்து ட்ரை ஆகி போயிருக்கிறது வந்து கொஞ்சம் நனையும். அந்த கொஞ்சம் நனைஞ்சதில் திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு ஷவர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நல்ல ஈரம் வந்து அதில் பிடிச்சிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, இவங்க எல்லாமே குட்டி குட்டி பாட். ஓகே, எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் நான் பாட் வந்து குட்டி குட்டி பாட்டில் தான் வச்சேன். எல்லாம் ரீபாட் பண்ணுற சமயம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் இயர் இதில் இருக்குது பாருங்களேன். இந்த பக்கம் பாருங்கள் இந்த அழகிகளை, இதில் நிறைய மதர் பிளான்ஸும் இருக்குதுப்பா, நிறைய மதர் பிளான்ஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதில் ஒன்று நோட்டீஸ் பண்ணிங்களா தங்கங்களா, இதில் எவ்வளோ மஞ்சள் மஞ்சள் இலையாக ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது எப்போனா கண்டினியூஸாக எங்களுக்கு கொஞ்சம் ரெயின் வந்துச்சுல, அந்த சமயத்தில் அவ்வளோ இருந்துச்சு இதில் மஞ்சள் கலர் லீஃபு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே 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 வந்து அந்த மஞ்சள் கலர் லீஃப் எல்லாம் இது பண்ணி போயிடுச்சு. போய் இந்த மலைக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட சீனியர்ஸ் எல்லாம் சொல்கிறது என்னென்னா, அந்த அடினியம் ஃபீல்டில் சோஃபி மழை வந்ததுன்னா அடினியமுக்கு அவ்வளோ நல்லது. என்ன பண்ணுன்னா மழை வந்து அடினியமுக்கு வந்து ஹைட்டு கொடுக்கும். அட்லீஸ்ட் ஒரு one inch one and half இன்ச்சாவது ஒரு ரெண்டு மழைக்கு வளரும். நீ வேணா அப்போ நோட்டீஸ் பண்ணிப்பாரு, பிளான்ட்ஸ் ரொம்ப செழிப்பாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியும் வந்து இருக்கும். அதில் ஹைட்டு வித் எல்லாமே வளரும். ஆனால் என்னன்னா கண்டினியூஸ் ரெயின் இருக்கும்போது ஈவன் அது பத்து வருஷம் செடியாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்டே ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கிற செடி. நேற்று கூட என் ஃப்ரெண்டு ஒரு கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்க சொன்னாங்க, எட்டு இல்லை ஒம்பது பத்து வருஷமாக என்கிட்ட வச்சுருந்தேன்டா, அடினியம்னா என்னன்னே தெரியாமல் நான் வந்து அந்த அடினியம் வந்து வாங்கினேன். பிங்க் கலரு நிறைய பிரான்ச்சு, இவ்வளோத்துக்கும் சீட் க்ரோன் அத்தனை வருஷம் வச்சுருந்தது பார்த்துக்கோங்க. என்னன்னே தெரில, டபக்குன்னு ஏதோ சோர்ந்து போகிற மாதிரி இருக்காங்கன்னு தூக்குனா வெளியில் ஃபுல்லாக சூப்பராக இருக்காங்க, உள்ளே அப்படியே கொல கொல கொலன்னு இருக்காங்க. அப்படியே நைட்டு செவன் ஓ கிளாக் எனக்கு சொல்கிறாங்க, செவன் செவன் தேர்ட்டி கால் பண்ணுறாங்க. மெசேஜ் வச்சாங்க, நான் பார்க்கல, அதனால அவங்க கால் பண்ணி கேட்டாங்க என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நான் சில அட்வைஸ் சொன்னேன் அவங்களுக்கு, எப்படி இருக்குன்னு தெரில, ப்ராசஸ் இனிமேல் தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியுமே இருக்கும். கண்டினியூஸ் ரெயினில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அது எத்தனை வருஷம் செடியாக இருந்தாலும் சரி. இப்போவே வந்து கிராஃப்ட் பண்ண இவ்வளோ பிளான்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், டேரக்ட் இந்த ரெயின் படுற இடத்துல தான் வச்சுருக்கோம். ஆனால் இவ்வளவும் ஒரு நம்பிக்கை தான். ஸோ அடினியம் பொறுத்த வரைக்கும் எதுவுமே நம்மளால் கணிக்கவே முடியலப்பா. நானும் எத்தனையோ பேர்கிட்ட கேட்டுட்டேன், இது பண்ணலாமா அது பண்ணலாமா, எத்தனை பாட்டிங் மிக்ஸ் ஈவன் சிண்டர் முதற்கொண்டு ட்ரை பண்ணி பார்த்தாச்சு.
தீர்க்கமாக இதுதான் அப்படின்னு வந்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் லக்குன்னு சொல்லலாமா, அதை எப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா நானே பார்த்துட்டு எனக்கே பிளான்ஸ் வந்து போகுது. சில பிளான்ஸு குட்டி பிளான்ஸ் எதிர்பார்க்கவே மாட்டோம். சீட் குரோன் குட்டியாக வந்துட்டு இருக்காங்க, ஆனால் மழையில் நனைஞ்சாலும் சூப்பராக இருந்துட்டு இருக்காங்க. சரி, இதை வச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரலாமா, அதை வச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரலாமான்னு பார்த்தா எதுவுமே ஒன்றுமே முடியல. என்கிட்டேவும் பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமான பிளான்ஸ் எல்லாமும் இருக்குது. இது எனக்கு என்ன எப்படி இது பண்ணுறதுனே தெரியலப்பா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம், நான் அட்வைஸ் சொல்லலாம், நம்ம கண்டினியூஸ் ரெயினில் படாமல் ஷீட் போட்டு கவர் பண்ணி வச்சுக்கிட்டு அது. பட் இவ்வளோ இதுக்கு வந்து சாத்தியமானு எனக்கு தெரியல. அப்புறம் அந்த பட்டர்ஃப்ளை மேட்ருக்கு வரேன். பட்டர்ஃப்ளை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்ததில் சீட்ஸுப்பா. நாளைக்கு காலையில் நான் எனக்கு தூக்கம் வராது நைட்டு, காலையில் வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணி அதை காமிச்சாதான் எனக்கு தூக்கம் போகும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். உங்கள் கூட அதை ஷேர் பண்ணணும்னு எனக்கு வந்து இருக்குது, ரொம்ப ஆசைங்க. டிங் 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 டிங். டூ திங்ஸ் இதில் வீடியோ பண்ணுறது உங்களுக்கு தான் இருக்குது. இன்னொன்று தனியாக வந்து நான் தண்ணி விடும்போது நான் என் கூடவே பேசிட்டு இல்லாமல் ஏதோ உங்கள் கூட பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீலில் சூப்பராக தண்ணி விட்டுட்ருக்கேன்ற ஒரு ஃபீல் இருக்குது, அப்படி கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் newly grafted plants, beautiful beautiful க்ரஸ்டட்லாம் அதில் yellow colour, different different colours, அந்த மாதிரி செம்மையாக இருக்காங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக மாயா, பர்பிள் ஜெல்லி, நம்மளோட ஹோங் தோங், இன்னும் நிறைய கொடுத்தேன் இடம், நிறைய வெரைட்டிஸு, அவங்கெல்லாம் சூப்பராக ரிசீவ் பண்ணிவிட்டு என் தங்கங்கள் வெரி மச் ஹாப்பி. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 ஹாப்பி. அப்புறம் இன்னொரு ஓகே அந்த சர்ப்ரைஸ் இருக்கட்டும், அதை நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டேபிள் ரோஸ் இருக்குல்ல, மாஸ் ரோஸ், இது நம்மளோட அந்த டியரா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக குருவியோட முட்டை, அந்த முட்டை டஃப் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதோட தாயவும் நான் பார்த்துட்டேன், என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துட்டேன். ஸோ செம்ம. அங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இப்போ நான் விடணும், ஃபுல்லாக இப்போ நான் விட்டுட்டு போகணும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக செமையாக இந்த பக்கம் ஃபுல்லாக கொடுத்துட்டோம் நம்ம. நல்ல வேளை என் ஹஸ்பண்ட் அன்றைக்கி தண்ணி விட்டுட்டு போனார், இது இப்போ என்ன லைட்டை போட்டு விட்டுட்டு போனார். இங்கே பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் தண்ணி விட்டுட்டு அதுக்கு பாட்டு ரெடி பண்ணி மண் கலவை ரெடி பண்ணி இவ்வளோத்த வச்சு மெயின்டைன் பண்ணி இதுக்கான உழைப்பை போட்டு இதுதான் பூ இது செடின்னு கொடுக்கும்போது எனக்குள்ளே எவ்வளோ திருப்தி தெரியுமா? What ever வெளியில் நீங்கள் என்னதான் பேசினாலும், ஐயோ தமிழிச்சி கார்டன் என்ன இப்படி அப்படி எப்படி பேசினாலும் சரி, என்னை எந்த விதத்துலையும் அதை எஃபெக்ட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா இதில் அந்த கடின உழைப்பு இருக்குது, இல்லாமல் எல்லாம் கிடையாது. ஓப்பன் இதுப்பா யூனிவர்ஸு, யாருனாலும் உழைப்பு கொடுங்க, அதுக்கான ஊதியத்தை கடவுள் நம்மளுக்கு தருவார், கண்டிப்பாக உண்டு. இப்போ நினச்சா சீரியல் பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம் தான், கரெக்டு தானே? ஒரு ஆறு ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் சீரியல் இத்தனை பத்தரை மணி வரைக்கும் போகுமா? பார்க்கலாம் தான். பட் இன்ட்ரெஸ்ட் இல்லையே, அதில் என்ன நடக்குதுன்னு பார்க்க கூட சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏதேதோ பேர்லாம் சொல்கிறாங்க சீரியல் நேம்லாம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட். அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், இன்ட்ரெஸ்ட் இல்லை அவ்வளோதான். ஏன்னா நான் நான் ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு சீரியல்னால் நான் ஸ்கூல் டைமில் சித்தி அப்படின்னு சொல்லி ராதிகா சரத்குமார் அவங்களோட அந்த ரேடான் கம்பெனிலேருந்து ஒன்று போட்டாங்களே, அது பார்த்தேன்ப்பா. அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒன்ஸ் அந்த சீரியல் கதையை பார்த்து இது பண்ணும்போது நம்மளே ஒரு மாதிரி அடிக்ட் பண்ணுதுப்பா. அது அது ஒரு மாதிரி பிடிக்கல, அது ஒரு மாதிரி என்னமோ தெரில, பிடிக்கல. அதை பார்த்து முடிச்சுட்டு ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஒரு மாதிரி அது என்னவோ தெரில, அது பிடிக்க மாட்டேங்குது. அதில் இந்த மாதிரி பார்க்கும்போது பிடிச்சிருக்கு. எல்லாரும் அதை பண்ணணுன்ட்டு கிடையாது, என்னோட ஒப்பீனியன் எனக்கு வந்து இது ஓகே அப்படின்னு இருக்குது. இது முடிச்சோன்னா அப்புறம் குழந்தைங்களுக்கு போயிட்டு இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குறது, அப்புறம் சாப்பாடு கொடுக்குறது, அப்புறம் திரும்ப நம்ம செல்லங்களுக்கு அனுப்பின கொரியர் ஸ்லிப் அனுப்புறது, நம்மளோட ரொட்டீன் இப்படி தான் ஓடிட்டு இருக்கு தங்கங்களா. பாருங்க எப்படி இருக்கானுங்க செல்லக்குட்டிங்கெல்லாம், சூப்பராக இருக்கானுங்கல்ல. இப்போ நம்ம பேசுறதெல்லாம் அந்த செடி கேட்குமா? கேட்கும். ஒன்லி இந்த போர்ஷன் மட்டும்தான் முடிச்சிருக்கேன், இன்னும் அந்த போர்ஷன் போகணும். நான் வீட்டிலேருந்து கால் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா நான் ஏரோப்ளேன் மோடு போட்டுட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேனே. இதெல்லாமே ம ம இதுதான்ப்பா, மதர் பிளான்ட் தான். அப்புறம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா கேமராவோட இது லைட்டு, அதுவே எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா? அந்த கேமராவோட லைட்டே அவ்வளோ தூரம் நம்மளுக்கு நல்லா இருக்குது. இன்னொன்று, ஏன் சிஸ்டர் காட்டுக்குள்ளே இதுக்குள்ளே வந்திருக்கீங்களே, உங்களுக்கு தைரியமாக எப்படி இது பண்ணி? முதல்ல தெரியுமா உங்களுக்கு, என் வீக் பாயிண்ட்டே இருட்டு தான். நைட்டு எங்கள் வீட்டில் வந்து ஐ மீன் பிஃபோர் மேரேஜ் வந்து இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரூமுக்குள்ளே போக மாட்டேன். எதேதோ தோணும், எப்படி எப்படியோலாம் இருக்கும். பட் ஒரு பாயிண்ட்டில் வந்து நம்மளுக்கு இந்த இந்த நிர்பந்தத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டும் வாழ்க்கை. அப்போ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இருட்டாவது ஏமமாவது பேயாவது பிசாசாவது சொல்லுங்கள். பேய் பிசாசு சொன்னாலே ஊ அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் வரும். இப்போல்லாம் ஏய் வா பேயா வா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இங்கே பாருங்க, ஏசப்பா இந்த பக்கம்லாம் இப்படியெல்லாம் விட்டுட்டு இங்கெல்லாம் விட்டுட்டு இவங்கெல்லாம் ரொம்ப இவங்க இப்போ தான் வந்து கிராஃப்ட் இதாக இருக்கிறவங்க. ஆனால் மலையில தான் ஃபுல்லாகவே இருக்குது, ஒன்றுமே கடவுள் சுத்தமாக ஒன்றும் ஆகலை. எல்லாருக்கும் அப்படி இருக்குமான்றது தெரியாது. ஆ எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? ஆனால் உங்களுக்கு தான் கஷ்டம். அந்த வீடியோ ஒரே இருட்டாக இருக்குல்லப்பா, அங்கே பாருங்களேன். இது ஃபுல்லாக இப்போ நான் விட்டுட்டு போனேன். சரி, ரொம்ப உங்களை போர் அடிக்கலை, நான் வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஈவினிங்கில் தண்ணி கொடுங்க தங்கங்களா. சில பேர் சொல்லுவாங்க, நான் மாடியில் இருக்கிறதுக்கு மட்டும் விடுறதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ எப்படி இப்படி அப்படின்னு கேட்பாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா முடியாது. எவ்வளோ இருட்டாக இருக்குது, நான் வேணா இந்த பக்கம் காமிக்கிறேன் உங்களை, பாவம். சரி தங்கங்களா, எத்தனை பேருக்கு இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் மோட்டிவேட் பண்ணுன்னு சொல்லுவீங்க. தெரியல எப்படி மோட்டிவேட் பண்ணும் என்னன்னு. பட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே பாருங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் கேட்டாங்க, ஏய் ஸ்டேட்டஸை காலைல எந்திரிச்ச உடனே ஒரு இது போடுற, அதுக்கப்புறம் ஃபுல்லாக செடி செடி சேலி இது இது இதுங்கிற, என்ன தாண்டி உனக்கு இதில் அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கெல்லாம் எதில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு கேட்பேன். அவங்கவுங்க சொல்லுவாங்க, எனக்கு அதிலலாம் இல்லை, அதனால எனக்கு இதில் இருக்குது அப்படிம்பேன். இங்கே பாருங்க, சரி தங்கங்களா, ஓ my God, அங்கே பாருங்க மேகத்தை பாருங்க. பௌர்ணமி வேற வர்ற நேரம் இல்லை, அது இப்படி தான் இருக்கும். சரிப்பா, ம் நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு காலைல அந்த இது வீடியோ சர்ப்ரைஸ் வீடியோ சொன்னேன்ல, அந்த குருவி இது இது எல்லாத்தையுமே நாளைக்கு பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குன்னுட்டு. Thank you thank you என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் டெய்லி கண்டினியூஸாக வீடியோ பார்க்குற தங்கங்கள், அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு, பிளான்ஸ் வாங்கி என்னோடய பிஸ்னஸை இன்னும் எனக்கு ஊக்கம் கொடுத்துட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you thank you for your love தங்கங்களா. இப்படி தண்ணி விட்டுட்டு இருக்காங்களா, சிந்தனை எல்லாமே என்னோட ஒரு ஒரு கஸ்டமரை பற்றி யோசிச்சுட்டு இருப்பேன். இவங்க எப்படி அவங்க எப்படி, அந்த வேறு என்ன யோசிக்க முடியும் சொல்லுங்கள். இதை தாண்டி என்னால் வேறு எதுவுமே யோசிக்க முடியாது, அதையே யோசிச்சுட்ருப்பேன். முதல்ல கடவுளுக்கு நம்ம நன்றி சொல்லணும், இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் வந்து நம்மளுக்கு கொடுத்ததுக்கு, இன்ட்ரெஸ்ட் இதில் கொடுத்ததுக்கு உண்மையிலே. ஓகே தங்கங்களா, பாய், ஹாப்பி கார்டனிங்.